வணக்கம். Namathu Media செய்திகளுடன் நான் நிரோஷன். சீனாவின் மக்கள் விடுதலை ராணுவ விமானப்படை PLAAயின் விரைவான நவீனமயமாக்கல் மற்றும் உறுதியான தோரணைகளுக்கு மத்தியில் இந்திய விமானப்படை IAF ஒரு வலிமைமிக்க சக்தியாக நிற்கிறது. இந்தியாவின் வான் பகுதியையும் நலன்களையும் பாதுகாப்பதில் மூலோபாய தொலைநோக்கு பார்வையை இந்திய விமானப்படை IAFஇன் சமீபகால மேம்படுத்தல்கள் வெளிப்படுத்துகிறது. மறுபக்கத்தில் சீன அரசால் செயற்படுத்தப்பட்ட நிறுவன சீர்திருத்தங்கள் மற்றும் தொழில்நுட்ப முன்னேற்றங்களால் தூண்டப்பட்டு சீன விமானப்படையின் துரித விரிவாக்கம், பிராந்திய மேலாதிக்கம் ஆகியவை உலகளாவிய செல்வாக்கிற்கான சீனாவின் அபிலாசைகளை காட்டுகிறது. மேம்பட்ட 4ஆம் மற்றும் 5ஆம் தலைமுறை விமானங்கள் உட்பட 2700க்கும் மேற்பட்ட விமானங்களோடு சீன விமானப்படை இந்தோ பசிபிக் பிராந்தியத்தில் பலமான விமான சக்தியாக மாறுவதை நோக்கமாக வைத்திருக்கிறது. இதில் 5வது தலைமுறை விமானமாக China குறிப்பிடும் விமானம் உண்மையில் 5வது தலைமுறை விமானம் அல்ல என்பது குறிப்பிடத்தக்கது. எண்ணிக்கையை பொறுத்தவரை சீன விமானப்படை உலகில் 3வது பெரிய விமானப்படையாக உருவெடுத்துள்ளது. 2000த்திற்கும் மேற்பட்ட போர் விமானங்களை கொண்ட ஒரு வல்லமைமிக்க ஆயுத களஞ்சியத்தை வைத்திருக்கிறது. இது முதல் வளைகுடா போருக்கு பின்னர் நவீனமயமாக்கலுக்கான ஒருங்கிணைந்த முயற்சியை பிரதிபலிக்கிறது. தம்மிடமுள்ள விமானங்களின் மூலம் தாய்வான் நீரிணை, கிழக்கு மற்றும் தென்சீன கடல்கள் முழுவதும் China தனது ஆதிக்கத்தை நிலைநாட்ட முயல்கிறது. இருப்பினும் இந்த விரிவாக்கத்தின் மத்தியில் இந்திய விமானப்படை IAFஇன் விரைவான வரிசைப்படுத்தல் திறன்களை, குறிப்பாக மோதல் பகுதிகளில் IAF ஒரு குறிப்பிடத்தக்க பிராந்திய வான் சக்தியாக அங்கீகரிக்கிறது. சீன விமானப்படை PLAAFஇன் மூலோபாய கோட்பாட்டின் மையம் பெரிய பகுதி பாதுகாப்புக்கு முக்கியத்துவம் அளிக்கிறது. அதாவது அவர்களது வான்பலம் காட்ட வேண்டிய எல்லை ஆசிய பிராந்தியத்தை தாண்டி அமெரிக்கா வரை போகிறது. இது VAVP எனப்படும் வைட்டல் ஏரியா வைட்டல் பாயிண்ட் பாதுகாப்பு உக்திகளிலிருந்து விலகுவதை குறிக்கிறது. அதன் அர்த்தம் சீனாவிடமுள்ள விமானங்களின் எண்ணிக்கை ஆசியாவில் அவர்களுக்கு மகத்தான வான்பலத்தை கொடுக்கலாம். ஆனால் அதே எண்ணிக்கையிலான விமானங்களை வைத்து அமெரிக்கா வரை பலம் காட்ட வேண்டுமானால் ஆசிய பிராந்தியத்தில் சீனாவின் வான்பலம் குறைக்கப்படுகிறது. சீன டிராகனுக்கு எதிரான இந்திய விமானப்படை IAFஇன் மூலோபாய பதில் என்ன? சீன விமானப்படை PLAAFஇன் நவீனமயமாக்கல் முயற்சிகளால் ஏற்படும் சவால்களை எதிர்கொண்ட போதிலும் இந்திய விமானப்படை IAF ஒரு விழிப்பு நிலைப்பாட்டை பராமரிக்கிறது. வளர்ந்து வரும் சீன அச்சுறுத்தல்கள் மற்றும் தொழில்நுட்ப முன்னேற்றங்களுக்கு ஏற்றவாறு இந்திய விமானப்படை IAF தன்னை மாற்றியமைக்கிறது. ரஃபால் போன்ற கையகப்படுத்தல்களுடன் விமானங்களின் எண்ணிக்கையை வேறுபாடுகளால் கட்டுப்படுத்தப்பட்டாலும் IAF அதன் திறன்களை மேம்படுத்துகிறது. திபெத் மற்றும் தெற்கு ஜின்ஜியாங் உயரமான பகுதிகளில் இயங்கக்கூடிய விதத்தில் இந்திய விமானப்படை IAF அதன் விமான தளங்களை இந்தியாவுக்குள் மூலோபாய பகுதிகளில் அமைத்துள்ளது. கூடுதலாக IAFஇன் ஒருங்கிணைந்த கட்டளை மற்றும் கட்டுப்பாட்டு அமைப்பு மேம்பட்ட கண்காணிப்பு திறன்களால் ஆதரிக்கப்படுகிறது. சீன விமானப்படை PLAAFஇன் அதன் A2 அல்லது AD எனப்படும் அணுகல் எதிர்ப்பு அல்லது பகுதி மறுப்பு திறன்களை மேம்பட்ட சாம் அமைப்புகளுடன் வலுப்படுத்துவதால் இந்திய விமானப்படை IAF ஒரு செயலூக்கமான அணுகுமுறையை செயற்படுத்துகிறது. எதிரிகளின் பாதுகாப்பை நடுநிலையாக்க ஸ்டாண்ட் ஆஃப் ஆயுதங்கள் மற்றும் துல்லியமான வெடிமருந்துகளை பயன்படுத்துகிறது. இந்திய விமானப்படை சமீபத்தில் பல அடுக்கு வான் பாதுகாப்பு அமைப்புகளின் வரிசைப்படுத்தலை தொடங்கியுள்ளது. அது PLAAFஇன் நீண்ட தூர தாக்குதல் திறன்களால் ஏற்படும் ஆபத்தை தணித்து இந்திய எல்லைகளில் தற்காப்பு நிலையை மேம்படுத்துகிறது. வளர்ந்து வரும் அச்சுறுத்தல் நிலப்பரப்பை அங்கீகரித்து IAF மற்றும் இந்திய ராணுவம் ஆகிய இரண்டும் விமான அச்சுறுத்தல்களை எதிர்கொள்ள நெட்வொர்க் செய்யப்பட்ட வான் பாதுகாப்பு அமைப்புகளுக்கு முன்னுரிமை கொடுப்பதே தற்போது India நடைமுறைப்படுத்த தொடங்கியுள்ள பல அடுக்கு வான் பாதுகாப்பு அமைப்பு. அது பற்றி Namathu Media YouTube சேனலில் விரிவான காணொலி ஒன்றை வெளியிட்டிருந்தோம். எதிரியின் தந்திரோபாய ஏவுகணை தாக்குதல்கள் மற்றும் வெகுஜன விமான தாக்குதல்களுக்கு எதிரான விழிப்புணர்வே மிக முக்கியமானது என்ற கொள்கை India வால் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. தற்காப்பு உள்கட்டமைப்பு மற்றும் தயார்நிலை நடவடிக்கையில் தொடர்ச்சியான கவனம் செலுத்தப்படுகிறது. கூடுதலாக ஆயுத படைகளுக்கு இடையிலான கூட்டு முயற்சிகள் India வின் இறையாண்மை மற்றும் மூலோபாய நலன்களை பாதுகாக்கும் விதத்தில் தரை, கடல், வான்படைகளின் ஒருங்கிணைப்பில் India இப்போது அதிக கவனம் செலுத்த தொடங்கியுள்ளது. முன்பு இந்த மூன்று படைகளும் தனித்தனியாக இயங்கின. இப்போது ஒருங்கிணைந்த தரைக்கடல் வான் பாதுகாப்பு படையாக உருமாற்றம் செய்யப்படுகிறது.